ஏய் மோனிகா, வா உள்ள. வா மோனிகா, உட்காரு வா.
ஹே, இது என்ன சூப்பரா இருக்கு. இந்த ஹேர் பேண்ட் சூப்பரா இருக்கு. ரேட் ரொம்ப கூடயா இருக்கும் போல இருக்கு. நீ எப்படி இவ்ளோ காஸ்ட்லியான பேண்ட்ஸ் எல்லாம் வாங்குற?
ஏய், உன் ஃப்ரெண்ட பத்தி என்ன நினைச்ச? என்னால ஏதோ வாங்க முடியாதுன்னு நினைச்சியா?
சரி சரி, உன்கிட்ட ஒண்ணு கேக்குறேன், சொல்றியா? உனக்கு இதெல்லாம் வாங்குறதுக்கு எப்படி எங்க இருந்து காசு வருது?
அதுவா, நான் தினமும் எங்க அப்பா பாக்கெட்ல இருந்து 100 ரூபாய் எடுத்து வச்சுப்பேன். அதை வச்சுதான் இதெல்லாம் வாங்குறேன்.
ஐயோ கடவுளே கடவுளே, நீ திருடுறியா?
இங்க பாரு மோனிகா, பசங்க வீட்ல இருந்து எடுக்கிற காசெல்லாம் திருட்டு கிடையாது. பாய்.
பாய்.
மோனிகா, நான் தூங்குறதுக்கு போறேன். யாராவது வந்து காலிங் பெல் அழுத்துனாங்கன்னா போய் திறக்க கூடாது, புரியுதா?
அப்பா, ஏன்பா பேரண்ட்ஸ் எல்லாம் பசங்க சொல்றது கேட்க மாட்டேன்றாங்க?
ஏய் மோனிகா, ஏன் இப்படி கேக்குற? சரி, உனக்கு என்ன வேணும்?
இல்ல இல்ல, ஒண்ணும் இல்ல.
மோனிகா, நான் உன்னை கூட்டிட்டு போக வந்திருக்கேன். நான் திருடுற பசங்க எல்லாத்தையும் தூக்கிட்டு போயிடுவேன். நீயும் வீட்டுல திருடிட்ட, இப்ப நான் உன்னை தூக்கிட்டு போக வந்துட்டேன்.
அப்பா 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 அப்பா, சாரி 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 சாரிப்பா.
ஏமா இவ்வளவு சாரி கேக்குற? எதையாவது போட்டு உடைச்சிட்டியா?
இல்லப்பா, என்ன நடந்துச்சுன்னா நான் உங்க பர்ஸ்ல இருந்து 200 ருபீஸ் திருடிட்டேன்ப்பா.
என்னது, 200 ருபீஸ் திருடிட்டியா?
ஆமாப்பா.
ஏன்?
அப்பா, என் ஃப்ரெண்டு சொன்னாப்பா, நம்ம சொந்த வீட்லயே காசு எடுக்கிறதுன்றது திருடு இல்லையா, ஆனா திருடுன்றது திருடு தானப்பா, எங்க எடுத்தாலும்.
அப்ப இதுல இருந்து நீ என்ன தெரிஞ்சுக்கிட்ட? எங்க திருடினாலும் அது திருட்டு தான். இங்க பாரு மோனிகா, உன் ஃப்ரெண்ட்ஸு கிட்ட நீ ரொம்ப கவனமா இருக்கணும். இந்த மாதிரி விஷயங்களை அவங்க சொன்னாலும் இதெல்லாம் தப்புன்ட்டு நீ சொல்லணும், புரியுதா?
சரிப்பா. ஃப்ரெண்ட்ஸ், உங்க ஃப்ரெண்ட்ஸ் உங்களுக்கு தப்பான வழி சொன்னாங்கன்னா அவங்கள நீங்க திருத்தி நல்ல வழியில கூட்டிட்டு போகணும். உங்களுக்கு இந்த வீடியோ பிடிச்சிருக்கா? இந்த வீடியோக்கு லைக் போட்டு எங்க சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பாய் பாய், உங்களை நெக்ஸ்ட் வீடியோல சந்திக்கிறேன்.